சிவனடியார்கள் பக்திக்கு ஊறு விளைத்தலும் அதே போல அவர்களை இழிந்து பேசுதலும் அப்படிங்கிற பாவத்தை செஞ்சவங்களுக்கு கண்டிப்பா அதற்கான பலனை இறைவன் அவ்வப்போதே கொடுத்து விடுவார். அவ்வப்போதே கொடுத்து விடுவார். அவர்கள் வாழ்கின்ற காலத்திலே அது இயல்பாகவே நடக்கக்கூடியது. சாபம் இது மாதிரி விஷயங்கள் இல்லை. யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். சிவனடியார்களோ அல்லது பிற தெய்வங்களை வணங்கக்கூடிய அடியார்களோ தனக்கு மன நிம்மதி வேண்டும், உண்மையான அந்த ஆன்மீகத்திற்குள் செல்ல வேண்டும் என்றுதான் அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அவர்கள் அதற்கான பயிற்சிகளிலும் ஈடுபடுகிறார்கள். யாரையும் அவர்கள் மனதை காயப்படுத்துவதில்லை, யாரையும் கொச்சைப்படுத்துவதில்லை. அவர்கள் உண்டு அவர்கள் வேலை உண்டு என்று இருப்பவர்களை வீணாக சீண்டி அவர்களுக்கு மனதிற்கு ஒரு இன்னலை ஏற்படுத்தி அவர்கள் பக்தியில் ஒரு ஊறு விளைவிக்கிறார்கள் அப்படிங்கும் போது அது மகா பெரிய பாவமாக மாறும். அதற்கு என்ன சொல்றது, அதை அவங்களால எதிர்கொள்ளவே முடியாது. இப்ப இருக்க கால சூழ்நிலை அப்படிங்கிறது வேற. அதற்கான காலகட்டம் வரும்போது அதற்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமையில் கூட அந்த இழிந்து பேசியவரோ ஊறு விளைத்தவரோ இருக்க முடியாது. அந்த அளவுக்கு.